இந்த சேலத்துக்கு வந்து ரெண்டு முக்கியமான ஒரு காரணம் நான் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு காரணம். இதற்கு முன்பு நான் வந்தது வந்து மாமன்னன் ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நடித்து வெளிவந்த அந்த திரைப்படம். அந்த படத்துக்கு அந்த வடிவேலு பாடிய மலையில தான் தீப்பிடிக்குது ராசான்னு ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை நான் சேலத்தில் இருந்து தான் எழுதினேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அது வேற எங்கேயும் நான் சொல்லலை. அந்த பாட்டை எழுதும்போது அது வடிவேலு தான் பாட போறாருங்கிற எண்ணத்தோட நோக்கத்தோட அது எழுதலை. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அறையில் உட்கார்ந்து நானும் மாரி செல்வராஜும் என் உடன் அந்த நேரத்தில் எங்கள் உடன் பயணித்து கொண்டிருந்த கவிஞர் வெயிலும் அந்த பாடல் எழுதுகிற பொழுது என் உடன் இருந்தார். இப்போ இந்த பாட்டை எப்படி எழுதுறது? எனக்கு பொதுவாக சேலம் ரொம்ப வேறு வேறு காரணங்களுக்காக பிடிக்கும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அது வந்து முருகனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு சேலத்தை பிடிக்கும், சேலத்தை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு மாம்பழத்தை பிடிக்கும். இப்படி சேலத்தை பிடிப்பதற்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சமூக ஊடகத்திலையும் சேலத்தை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம் சேலம் ஆர்ஆர் பிரியாணியும் ஒரு காரணமாக போயிடுச்சு. அதனால் சேலத்தை வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, சேலத்தினுடைய இன்னொரு அடையாளமும் அரசியல் அடையாளமும் இருக்குது நமக்கு. ஆனால் இந்த சேலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது, அது ரொம்ப முக்கியமானது. கவிஞர்கள் என்றால் அடித்துக் கொள்வார்கள். ஒரு நான்கு கவிஞர்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பெரியார் அவர்களே ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். அப்படி நாலு கவிஞர்கள் சேர்ந்தால் அடித்துக் கொள்வார்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து முரண்பட்டு கருத்து மாறுபாட்டோடு நடந்து கொள்வார்களா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு சம்பவம் எனக்கு முன்னாடி பேசிய கலைச்செல்வன் அவர்கள் பேசுகிற பொழுது அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படத்தை பற்றி சொன்னார் இல்லையா, அந்த படத்தை ஒட்டி ஒரு சம்பவம் நடந்தது. அது சேலத்தில் தான் நடந்தது. அந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டது சேலத்தில் தான், அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். அதற்கு முன்பாக அந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் தொடர்ச்சியாக பாடல் எழுதி கொண்டிருந்தவர் பாடலாசிரியர் மருதகாசி. மருதகாசியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏராளமான வெற்றி பாடல்களை எழுதியிருக்கிறவர். வெற்றி பாடல்கள் மட்டுமல்ல, கருத்தாழமிக்க பாடல்களை என்னை மாதிரியான பாடலாசிரியர்களெல்லாம் பின்னால் வருகிறவர்கள் எப்படி பாடல் எழுத வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்டதற்கு பிறகும் ஒரு சுமாரானவோ மோசமான பாடல்களையோ தான் நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம் இருப்பது வேற விஷயம், அதுக்குள்ளே நான் போல. அந்த மருதகாசி தொடர்ச்சியாக பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கும்போது வழக்கமாக நல்லா பாட்டு எழுதுறவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துரும்னா, அந்த கம்பெனியில் அந்த நிறுவனத்துக்குள்ள யாராவது ஒரு மேலாளரோ யாரோ ஒரு நிர்வாக அதிகாரியோ சின்ன பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து மருதகாசி தொடர்ச்சியாக சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் பாட்டு எழுதலை. எழுத கூப்பிடும்போது எழுத மாட்டேன்னு சொல்லிடுறார். என்ன இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு திரையுலகத்தினுடைய மிக பெரும் ஜாம்பவானாக இருந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் டி ஆர் சுந்தரம் அவர்கள் அந்த மருதகாசி கூப்பிட்டு அந்த பாட்டை எழுதிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறார். அது வந்து ஒரு மொழி மாற்று படம் தான், அலிபாபா நாற்பது திருடர்களும். அதே மெட்டை கொடுத்து அப்படியே எழுதி வாங்கிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ரெண்டு மூணு தடவை சொல்கிறாரு. சொன்ன பிறகும் அந்த சம்மந்தப்பட்ட மேலாளர் இருக்கார்ல, யார் மருதகாசி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ அவர் ஒருத்தர் இருப்பார்ல, எப்போதுமே முடிவெடுக்கக்கூடியவன்ட்ட தான் இந்த மாதிரியான வேலைகளும் சொல்லப்படும். அவர் உடனே இல்லை சார், அவர் முன்னாடி மாதிரி கிடையாது, மருதகாசி ரொம்ப பிஸி ஆகிட்டாரு, அவர் வந்து சென்னையில் இருக்கிற படங்களுக்கு தான் எழுதுறேங்கிறாரு, சேலத்துக்கெல்லாம் வந்து எழுத மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டார். அப்படின்னு சொன்னால் ஒரு முதலாளிக்கு எப்படி இருக்கும்? நம்மளை மதிக்காத ஒருத்தரை நீ எதுக்குப்பா கூப்பிட்ற, மருதகாசியை விட பெரிய ஆள் யாரு? மருதகாசியை விட பெரிய ஆள்னா அன்னைக்கு வந்து கவிராயர் தாங்க, உடுமலை கவிராயர் தான், நாராயண கவி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவரை கூப்பிடுப்பா அப்படின்ட்டாங்க. அந்த உடுமலை நாராயண கவி கிட்ட உதவியாளராக இருந்தவர் தான் மருதகாசி. அவரும் கவி காமு ஷெரீப் என்று நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் தான் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் முத முதல்ல பாட்டு எழுதினவங்க. தமிழ் திரையுலகத்திலே இரட்டை பாடலாசிரியராக அறியப்பட்டவர்கள் மருதகவி மருதகாசி ஐயா அவர்களும் கவி காமு ஷெரீஃபும், இந்த ரெண்டு பேரும். அப்படியெல்லாம் பாட்டு எழுதிட்டு இருக்கும் பொழுது இப்போ திடீர்னு வந்து சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் அவர் என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து உடுமலையை கூப்பிடுங்க அப்படின்னாக்கா, உடுமலை நாராயண கவி எப்படிப்பட்டவர்னா நிமிஷத்திற்கு காசு வாங்குகிறவர். ஒரு பாடல் என்றால் நிமிஷத்துக்கு பாட்டுனா ஒரு பாட்டு எத்தனை நிமிஷம் அந்த பாட்டு இருக்கோ அத்தனை நிமிஷத்திற்கு பணம் வாங்குறவர். அன்னைக்கு வந்து மிகப்பெரிய முன்னணியில் இருந்த முதன்மையான கவிஞர். அது மட்டுமல்ல, ஒரு திராவிட இயக்க சார்பாளர், பெரியார் நிழலாகவே இருந்தவர். எப்படி இலக்கிய கவிதைகளுக்கு அல்லது வந்து பாவகைகளுக்கு பாரதிதாசன் எப்படி இருந்தாரோ அது மாதிரி வெகுஜன பாவகைகளுக்கு உடுமலை நாராயணகவி என்பது மாதிரியான ஒரு அடையாளம் உண்டு. பெரியாருக்கு இடதும் வலதுமாக இருந்தவர்கள் பாரதிதாசன், உடுமலை நாராயணகவியும். இந்த ரெண்டு பேரையும் யோசிக்கிற பொழுது உடுமலையை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடுமலை கேட்குறாரு, ஏன்ப்பா வழக்கமாக உங்கள் கம்பெனிக்கு வந்து மருதகாசி தானப்பா பாட்டு எழுதுவார், திடீர்னு ஏன்ப்பா என்னைய கூப்பிட்றேன்? இல்லைங்கய்யா, அவர் இப்போ சென்னை படங்களுக்கு மட்டும்தான் கவனம் செலுத்துறாரு, சேலத்துக்கெல்லாம் வந்து எழுத மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, என் கூட ஒரு உதவியாளர் வருவார், எத்தனை பாட்டு அப்படின்னு கேட்குறாரு. பத்து பாட்டுங்கய்யா. சரி ஒரு டிக்கெட் போடுங்க அப்படின்றாரு. ட்ரெயினில் டிக்கெட் போடுறாங்க. ஒரு உதவியாளரோட வந்து இறங்குறாரு. வந்து இறங்கி அவர் ரிசீவ் பண்ணிட்டு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கு போகிறாங்க. போன உடனே அந்த அதிகாரி இருக்கிறார். அவர் அதிர்ச்சி ஆகிறார். ஏன்னா இவர் உதவியாளர்னு ஒருத்தர் உடுமலையார் கூட்டு வந்திருக்கிறார்ல, அது வேற யாரும் கிடையாது, மருதகாசி. மருதகாசியை பார்த்தோன்னா அவருக்கு அதிர்ச்சி. உடனே அவர் கூப்பிட்டு சுந்தரம் அவர்களையும் அருகிலே வைத்துக்கொண்டு அந்த மேலாளரையும் வைத்துக்கொண்டு மருதகாசி வைத்துக்கொண்டு, ஏற்கனவே உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இல்லைங்க இந்த மாதிரி இந்த மாதிரி. உனக்கு என்னப்பா பிரச்சனை? இந்த மாதிரி இந்த மாதிரி, ஏற்கனவே கொஞ்சம் பணம் கூட கேட்டேன், இந்த மாதிரியான சிக்கல், இதெல்லாம் சொல்கிறார் அவர். இது சொல்லி முடிச்ச உடனே சரிப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னை நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க, என்னை விட மருதகாசி சிறப்பாக பாட்டு எழுதுவார், அதனால் பத்து பாட்டு இருக்குது, ஒரு பாட்டு நான் எழுதுகிறேன், ஒம்பது பாட்டு அவர் எழுதுவார்ன்றார்.
அதுக்கப்புறம் மருதகாசி பத்து பாட்டுக்கு நான் சம்பளம் பேசிட்டேன், ஒன்பது பாட்டுக்குள்ள பணத்தை நீ எடுத்துக்க, ஒரு பாட்டுக்குள்ள காசை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரிய ஒரு பாடலாசிரியன் தனக்கு பின்னால் வந்த ஒரு கவிஞனை அறத்தோடும் அன்போடும் நேசித்த இடம் இருக்கிறது இல்லையா, அது சேலம் என்பதனால் இதை நான் சொல்கிறேன். அந்த கவிஞர் வந்து அதுக்கப்புறம் வந்து மருதகாசி எடுத்துக்கிட்டீங்கன்னா மருதகாசி திருப்பி பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதுவதற்கு உதவி இருக்கிறார். இப்படி நிறைய சொல்லலாம், அது சொல்லிக்கொண்டே போகலாம். அது வல்ல நம்மளுடைய நோக்கம். ஆனால் எதற்கு சொல்கிறேன்னா, அப்படியெல்லாம் வந்து ஒரு கவிஞரை அடையாளப்படுத்துவது அல்லது ஒரு பாடலாசிரியை அடையாளப்படுத்துவது என்பது அன்பின் நிமித்தமும் அறத்து நிமித்தமும் தான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அரங்கத்திற்குள் வந்த பிறகு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பு லேசாக எனக்கு ஒரு கண் கலங்கியது. நான் ஒருவரை கட்டிப்பிடித்து அணைத்த போது. அது எத்தனை பேர் கவனித்திருப்பீர்கள் எனக்கு தெரியாது. நான் இன்றைக்கு இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறேன் என்றால் அதற்கு அவரும் ஒரு காரணம். என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு வந்தது மனப்பத்தாயம் என்கிற ஒரு கவிதை தொகுப்பு. நான் ஏற்கனவே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு விருதுநகர் புத்தக கண்காட்சியில் பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை சொன்னேன். அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட நபரை நான் இப்போது சந்தித்தேன். அவர் ஒன்றும் கிடையாது, என்னுடைய மனப்பத்தாயம் புத்தகம் வெளிவந்த காலத்தில் ரொம்ப பரவலாக எல்லா பத்திரிகையிலும் விமர்சனம் எழுதினார்கள். அப்படி எழுதுகிற பொழுது ஒரே ஒருவர் மட்டும் இந்த கவிதைகள் மலையாள கவிஞர் குஞ்சுண்ணி கவிதைகளின் பாதிப்பால் அல்லது தாக்கத்தால் எழுதப்பட்டது போல் இருக்கிறது என்று எழுதியிருந்தார். அந்த குஞ்சுண்ணி என்பதை அந்த மலையாள கவிஞரை நான் அறிந்ததே கிடையாது. எனக்கு அப்படி ஒரு கவிஞர் இருக்கிறார்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த விமர்சனத்தில் அவர் எழுதினார். அவர் எழுதியதற்கு பிறகுதான் நான் அந்த கவிஞனை அடையாளம் கொண்டு கொண்டு வாசிக்க ஆரம்பித்தேன். உழுது ஈட்டுவது எழுதி ஈட்டுவது உத்தமம், உழுது ஈட்டுவது அதி உத்தமம் என்று எழுதிய அந்த குஞ்சுண்ணி மாஸ்டர் யார் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பூங்காற்று தனசேகர் என்பவர் தான். அந்த பூங்காற்று தனசேகர் தான் என்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கான விமர்சனத்தில் எழுதி என்னுடைய அறிவு கண்ணை திறந்தவர். எனவே அந்த விதத்திலும் சேலம் எனக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருந்தது. ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு அவரை நான் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.